வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து எந்த பாவகத்தில் இருந்தா, இல்லைன்னா சுக்கிரன் எப்படி இருந்தா அவங்களுக்கு வந்து காதல் திருமணத்தையோ ஆடம்பர வாழ்க்கையோ அவங்க நினைச்சதை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு நண்பர் முன் வைத்திருந்தாங்க. ஒரு ஒரு ஜாதக அமைப்பின்படி சுக்கிரன் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். என்னுடைய லக்னத்திற்கு சுக்கிரன் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. சிலருக்கு AkshayaLagnam சிம்ம லக்னமாக போகும்போது சுக்கிரன் வந்து கும்பராசியில இருந்தாங்க. இப்போ திருமணத்திற்குண்டான காலம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமணத்திற்குண்டான காலத்தை மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும், ஒரு திடீர் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும். அதுவும் எப்போ இந்த சிம்ம லக்னம் எப்போ ஆரம்பிக்குதோ அதுல பூர நட்சத்திரம் போகும்போது அந்த காதல் திருமணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்கும். அது வந்து நமக்கே தெரியாது எப்படி வந்தது. வீட்டுக்குள்ள அந்த பெண் வளர்ந்தாலுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு விதமாக ஒரு கோவிலுக்கு போனாங்க, ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட போனாங்க, எங்கேயோ ஒரு நிகழ்வுகளால் அந்த பொண்ணுக்கு காதல் உணர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டு மனதுக்கு பிடித்த திருமணத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கொடுக்கும். அப்போ எல்லாருடைய ஜாதகத்துல ஏழாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கும்போது காதல் திருமணத்தை கொடுக்குமான்னு கேள்வி வச்சிங்கன்னா அப்படியெல்லாம் அங்கே கிடையாது. சரிங்களா? சிலருக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து 11ல இருந்தாங்கன்னா அவங்களுடைய லக்னத்திற்கு இதே AkshayaLagnam, சிம்ம லக்னம், பூர நட்சத்திரம் போகக்கூடிய காலங்களில் சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்தார்னா அந்த 4 பாதங்கள்ல எது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாம் திருமணத்தையும் அங்கே கொடுக்கும். ஒரு தடவை கல்யாணம் பண்ணி அந்த பிரச்சனையாகி செகண்ட் Marriage பண்ணுறதுக்குண்டான ஒரு யோகத்தை அந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பான். அந்த சிம்ம லக்னம் போகும்போது 11ஆம் இடத்தில் சுக்கிரன், மிதுன ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது அந்த யோகத்தை உருவாக்குமானா உருவாக்கும். அது என்னங்க அப்படின்னா சிலர் பரிகாரமாகவும் அதை சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க யாராட்டி உங்க ஜாதகத்துல இந்த மருமாங்கல்யம் கட்டணம் நம்மளை அறியாமலே அதை செய்ய சொன்னாங்க, ஜோதிடர்கள் சொன்னாங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுடைய லக்னம் உதாரணமாக சிம்ம லக்னமாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் 11ல இருக்கும்போது செகண்ட் Marriage அமைப்பை கொடுக்குமானா கொடுக்கும் உங்களுக்கு. சரி, இந்த சுக்கிரன் திருமணத்தை பத்தி தான் மட்டும் செயல்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சிலருக்கு வந்து இந்த AkshayaLagnam வந்து Dhanusu லக்னமாக இருக்கும். சுக்கிரன் வந்து எங்க இருக்கிறாருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிதுன ராசியில சுக்கிரன் அமரும் போது இந்த பொண்ணு வந்து அம்மா பொண்ணாக இருக்கும். என்ன சொன்னாலும் அம்மாட்ட போய் சரணடைகிறது. தனக்கு தேவையான சாப்பாடு, தனக்கு தேவையான உணவு, தனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்ஸு, தனக்கு தேவையான ஃபோனு, லேப்டாப்பு அப்படிங்கிறத 1க்கு 2 தடவை வாங்கிப்பாங்க. அது ஒரு ட்ரெஸ் பிடிக்கலைன்னா அதை அடம் பிடிச்சு 2வது தடவை வாங்கும். அந்த ஒரு யோகத்தை சுக்கிரன் கொடுப்பாரானா கொடுப்பாரு. அந்த ஆளுமை, அந்த தாயிட்ட அந்த அன்போடு சேர்ந்த அதிகாரத்தையும் அந்த சுக்கிரன் கொடுப்பாரானா கொடுப்பாரு. இந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அது புத்தி இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்றா வாங்குதுன்னு சொல்லுவாங்க. எப்படி புத்தி இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்று வாங்கி போட்டுக்குது, என்ன செய்யறதுன்னு அந்த தாயே வாங்கி கொடுப்பாங்க.
இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். நிறைய ஜாதகங்கள் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அந்த அம்மாவே அந்த ரீசனுக்கு காரணமாக இருப்பாங்க. நம்ம வீடுகளில் இது பழக்க வழக்கங்களாக இருக்கும். ஆனால் கிரகங்களாக பார்க்கும்போது, நட்சத்திரங்களாக பார்க்கும்போது அந்த கிரகத்தை அந்த வேலை செய்யாமல் இருக்காது. ஒரு ஃபோன் வாங்கிட்டு அதை உடஞ்சிருச்சு, இன்னொரு ஃபோன் வேணும், இல்லைன்னா இன்னொரு லேப்டாப் வேணும். ஒரு லேப்டாப் வாங்கியிருப்பாங்க, எனக்கு ஒரு டேப் வேணும். ஒரு ஃபோன் வாங்கியிருப்பாங்க, எனக்கு வந்து நோட் பேட் வேணும். இப்படி மாற்றி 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 வாங்க வைக்கும். தன்னுடைய தேவையை ஒன்றுக்கு இரண்டாக பெருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சுக்கிர பகவானுக்கு இருக்குமானா குறிக்கும். சரி, இதே நீங்கள் 60 வயசுல இல்லைன்னா 45 வயசுலன்னு பாருங்களேன், இந்த சுக்கிர பகவான் வந்து 1க்கு 2ஆ செயல்படுவாருன்னா செயல்படுவார். கன்னியா லக்னம் போகும்போது ஒருத்தங்க வீடு வாங்குறாங்க, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குமானா அவங்களுக்கு யோகம் இருக்கும். கன்னியா லக்னம் AkshayaLagnam போகும்போது சுக்கிர பகவான் அவங்களுக்கு மகர ராசியில இருக்கிறாங்க. இந்த பூர்வீகத்துல வீடு வாங்கக்கூடிய தன்மை இருக்குமானா அவங்களுக்கு இருக்கும். முதல்ல ஒரு ஃப்ளாட் மாதிரி ஒரு வீடு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் ஒரு 2 வருஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடுன்னு சொல்லிட்டு அந்த நிலமாக வாங்கி போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது, நம்ம அதை வந்து செலவு பண்ணலாம், அதை லேண்டாக வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்வீக ஊரில் அவங்க எங்க அவங்களுடைய சொந்த ஊரில் அந்த 45லேருந்து 55 60 வயசுக்குள்ள அந்த செயல்களை அந்த சுக்கிர பகவான் செய்ய வைப்பாரானா கண்டிப்பாக செய்ய வைப்பார். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு 60 வயசு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பேர குழந்தைகள் மூலமாக அந்த சுக்கிரன் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவாரானா செலுத்துவார். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் 1க்கு 2ஆ சிம்ம லக்னமாக போகும்போது சுக்கிரன் வந்து மேஷ ராசியில சுக்கிரன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய மகன் அப்படிங்கிறத விட அந்த பேர குழந்தைகள் மேல அதிகமான கவனம், ஆசை, அக்கறை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். தன்னுடைய சொத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைகளுக்கு எழுதி வச்சிருவாங்க. என் மகனுக்கு கிடையாது, என் மகன் காலத்திற்கு பிறகு என் பேரன் இந்த இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நாங்கள் பார்த்துருக்கோம். என்னங்க இது அப்படின்னா, ஆமாம் அந்த பிள்ளைகள் கொடுத்தா செலவழிச்சிரும், பேர குழந்தைகளுக்கு நாளைக்கு பயன்படட்டும்னு சொல்லிட்டு அதை எழுதி வச்சிருவோம்னு சொல்லுவாங்க. அது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நன்றாக இருந்தால் மட்டும்தான் இந்த செயல்களை செய்வார். இதே இது சுக்கிர பகவான் ஒருத்தங்களுக்கு AkshayaLagnam கன்னியா லக்னம் செல்லும் போது சிம்ம ராசியில சுக்கிரன் அமர்ந்தார்னா கொஞ்சம் பிரச்சனைகளுக்குரிய காரணமாக இருக்கும். திருமண உறவில் பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் வெளிநாட்டில் வாழக்கூடிய நண்பர்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கு போனா கூட தன்னுடைய தேவைகளை சேமிப்பாக இருக்குமே தவிர இன்றைக்கு நான் வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது வெறும் ஒரு ஜடமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த ஒரு தன்மையும் சுக்கிர பகவான் கொடுப்பாரானா கொடுப்பாரு. என்னுடைய லக்னத்திற்கு அக்ஷய லக்னத்திற்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் சுக போகங்களை தரப்போறாரா, நிறைந்த திருமண வாழ்க்கையை தரப்போறாரா, மனதுக்கு பிடித்த திருமணம் காதல் திருமணத்தை தரப்போறாரா அப்படிங்கிறத உங்களுடைய அக்ஷய லக்னத்திற்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வைத்து மட்டுமே நிர்ணயம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். பொதுவாக நண்பர்கள் வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா காதல் திருமணமா எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. கண்டிப்பாக கிடையாது. AkshayaLagnam என்னது, சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும்தான். மேஷ லக்னம் AkshayaLagnam செல்லும் போது அந்த பரணி நட்சத்திரம் போகும்போது ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா காதல் திருமணத்தை கொடுப்பாரு, அதுல மாற்றம் கிடையாது. சில லக்னங்கள் போகும்போது சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல காதல் திருமணத்தை கொடுப்பாரு. நான் 2 லக்னம் சொல்லிட்டேன், மீதி 2 லக்னம் அப்படிங்கிறது அடுத்தது பார்க்கலாம். நன்றி.